ஆ, தலை வலிக்குது. தீபோ, தீபோ,
என்னம்மா?
ஒரு டீ போட்டு கூட.
ஒரு டென் மினிட்ஸ் வெயிட் பண்ணு.
ஏய், பத்து நிமிஷம்லாம் நானே போட்டுக்கிறேன். வை.
டேய் டேய் நான் வந்து போட்டு தரேன்னு சொல்றேன்.
போனை பார்த்துனே இரு.
என்னைக்குமே பொண்ணுங்க போடுற டீ தான் சூப்பரா இருக்கும்.
பொம்பளை டீயோட ஆம்பளை டீ தாண்டி சூப்பரா இருக்கும்.
அப்படி என்னதான் அவசரமோ?
எங்க இருக்கு டீ தூள்? என்னடா கிச்சன் இவ்வளவு கேவலமா வச்சிருக்க? இங்க வா,
இப்ப என்ன
இங்க வா, வா.
இப்ப என்ன
ஏமா, இதெல்லாம் கிளீன் ஆக்க மாட்டியா? எவ்வளவு அழுக்கா இருக்கு.
இப்ப என்ன பண்ணணும் உனக்கு? உனக்கு என்ன டீ தானே வேணும், நீ போ, நானே போட்டு தரேன் போ.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம். இப்ப இது எல்லாத்தையும் கிளீன் பண்ண போறோம். எல்லா டப்பாவும் எடுத்துட்டு வெளில வா. எல்லாத்தையும் எடுத்துட்டு வா, வெளில வெளில வா.
A few minutes later.
இந்தா, இதுக்கு மேல எந்த டப்பாவும் கிடையாது அங்க, எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து வச்சிட்டேன்.
இங்க பாரு, டப்பாவை எடுத்து வைக்கிறது முக்கியம் கிடையாது. எல்லாத்தையுமே அது அதுல கரெக்டா போட்டு கிளீனா வைக்கணும், சரியா? அம்மா, இந்த உடச்சக்கல்லையா
நீ வெயிட் பண்ற அர்ஜென்ட்ரா.
ஆனா உனா வந்துரும். மச்சான் சொல்றா, நான் வீட்டுல சும்மா கிச்சன் சாமான்லாம் கிளீன் பண்ணிட்டு இருக்கேன்டா. கிரவுண்ட்ல இருக்கியா? இதோ வந்துட்டேன், வந்துட்டேன், அஞ்சு நிமிஷம். ஏய், இதெல்லாம் முக்கியம் இல்ல. இதோ வந்துட்டேன் வந்துட்டேன், அஞ்சு நிமிஷம் இரு. டேய், கிளம்பிட்டேன் கிளம்பிட்டேன். ஏய், அஞ்சு நிமிஷம் வந்துட்டேன். வை வை வை.
A few minutes later.
சொல்லுமா, ஒச்சக்கல்ல டப்பா எங்க வைக்கணும்? சதீஷ், சதீஷ், வீடு ஃபுல்லா தேடிட்டேன், எங்க போனா இவன்? ஹலோ, எங்க இருக்க?
அம்மா, நான் கிரவுண்ட் வரைக்கும் போயிருக்கேம்மா.
என்னது,
ஆமாம்மா, கிரிக்கெட் விளையாண்டு சாயந்தரம் வந்துருவேன்.
எத்தனை மணிக்கு வர?
ஒரு ஆறு மணிக்கு வந்துருவேன்.
சரி, ஓகே. ஹலோ, ஆம்புலன்ஸ், கரெக்டாக ஆறு மணிக்கு எங்கள் வீட்டுக்கு வந்துருங்க. லொக்கேஷன் அனுப்புகிறேன். அவ்வளோதான்.